ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி மீஷோவிலேருந்து காய்கறி வளர்க்கறதுக்கு பேக் வாங்கியிருக்கேன். அது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வீடியோக்குள்ளே வாங்க. ஒரு ம் நல்ல பேக்காக தான் இருக்குது. பாருங்க, இதுவே நமக்கு போதுமான அளவு. இதுதான் பத்து பேக்கு வாங்கியிருக்கு. இது வந்து கீரை, கேரட் இந்த மாதிரி போட்டு வச்சுக்கிறதுக்கு இந்த பேக். இந்த பேக்கு அஞ்சு பேக் வாங்கியிருக்கு. இது லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சீக்கிரம் பெல் பட்டனை அமுக்கி விடுங்க. பாய். நிறைய பேர் பெல் பட்டனை கிளிக் பண்ணாமல் எல்லாரும் பார்க்கிங்க, வீடியோ பார்க்கிங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பாருங்கள். நிறைய வியூவர்ஸ் ஒரு வீடியோலாம் போயிருக்கு. யாருமே நீங்கள் கிளிக் பண்ணாமல் நீங்கள் வீடியோ சும்மா பார்த்துட்ருக்கீங்க. கொஞ்சம் பெல் பட்டனை டச் பண்ணுங்கள். வணக்கம், பாய்.